சாய்ராம். மனக்கவலை எனக்கில்லை இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே. மனக்கவலை எனக்கில்லை இறைவா, நீ எனக்குள்ளே இருக்கையிலே. எனக்கேது மனக்கவலை இறைவா, எனக்கேது மனக்கவலை இறைவா, நான் உன்னுள்ளே இருக்கையிலே. மனக்கவலை எனக்கேது இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே. எனக்கேது மனக்கவலை இறைவா, நான் உன்னுள்ளே இருக்கையிலே. மனக்கவலை எனக்கேது இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே. பற்றொன்றும் எனக்கில்லை இறைவா, பற்றொன்றும் எனக்கில்லை இறைவா, உனை தவிர பற்றொன்றும் எனக்கில்லை இறைவா. பற்றொன்றும் எனக்கில்லை இறைவா, உனை தவிர பற்றொன்றும் எனக்கில்லை இறைவா. சுகதுக்கம் எனக்கில்லை இறைவா, சுகதுக்கம் எனக்கில்லை இறைவா, யாரிடமும் விருப்பெருப்பு எனக்கில்லை இறைவா. பற்றொன்றும் எனக்கில்லை இறைவா, உனை தவிர பற்றொன்றும் எனக்கில்லை இறைவா. சுகதுக்கம் எனக்கில்லை இறைவா, யாரிடமும் விருப்பெருப்பும் எனக்கில்லை இறைவா. இறைவா மனக்கவலை எனக்கில்லை இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே. எனக்கேது மனக்கவலை இறைவா, நான் உன்னுள்ளே இருக்கையிலே. மனக்கவலை எனக்கில்லை இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே. ஆசை ஒன்றும் எனக்கில்லை இறைவா, ஆசை ஒன்றும் எனக்கில்லை இறைவா, எந்த எதிர்பார்ப்பும் எனக்கில்லை இறைவா. ஜாதி மத பேதம் எனக்கில்லை இறைவா, ஜாதி மத பேதம் எனக்கில்லை இறைவா, ஆதி பகவான் நீ என்றோ இறைவா. இறைவா மனக்கவலை எனக்கில்லை இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே.
எனக்கேது மனக்கவலை இறைவா, நான் உன்னுள்ளே இருக்கையிலே. மனக்கவலை எனக்கில்லை இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே. நீ ஒன்றே உண்மை உண்மை, நீ ஒன்றே என்றும் உண்மை உண்மை, உன்னை தவிர வேறொன்றும் இல்லை இல்லை. நீ ஒன்றே என்றும் உண்மை உண்மை, உன்னை தவிர வேறொன்றும் இல்லை இல்லை. குருவாக்கு பொய்ப்பதில்லை இறைவா, குருவாக்கு பொய்ப்பதில்லை இறைவா, எனக்கு நீ பிறவி இல்லை இறைவா இறைவா. குருவாக்கு பொய்ப்பதில்லை இறைவா, எனக்கு நீ பிறவி இல்லை இறைவா இறைவா. மனக்கவலை எனக்கில்லை இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே. எனக்கேது மனக்கவலை இறைவா, எனக்கேது மனக்கவலை இறைவா, நான் உன்னுள்ளே இருக்கையிலே. மனக்கவலை எனக்கேது இறைவா, நீ என்னுள்ளே இருக்கையிலே.